Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Erode மாவட்டம் சிவகிரி அருகே தோட்டத்து வீட்டில் முதிய தம்பதி கடந்த ஒன்றாம் தேதி அழுகிய நிலையில் சடலமாக கண்டெடுக்கப்பட்ட வழக்கில் நகைக்கடை உரிமையாளர் உட்பட நான்கு பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இதனிடையே கொலையாளிகளை கைது செய்தது எப்படி என்று மேற்கு மண்டல ஐஜி செந்தில்குமார் ஈரோட்டில் செய்தியாளர்களுக்கு விளக்கம் அளித்தார்.
சிசிடிவி நம்ம கிடைச்ச அந்த அடையாளம், இந்த வழக்குக்கு நம்ம கிடைத்த அடையாளம் அந்த ஒரு டூ வீலர் ஒரு வண்டி மூவ் ஆகிறது. மேற்கொண்டு இந்த பகுதியில் யார் யார் இருந்திருக்கலாம், யார் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற இது. மற்ற எல்லா பகுதியிலையும் வந்து பழங்குற்றவாளிகள் மற்றது எம்ஓ கிரிமினல்ஸு இதை தணிக்கை பண்ணாலுமே இது ஸ்பெசிஃபிக்காக இந்த வண்டி வந்திருக்குதுங்கிற ஒரு சந்தேகம் அதிகமாகும் பொழுது இந்த பகுதியில் இருக்கிறவங்க விசாரிக்கும் பொழுது நமக்கு இந்த தகவல் கிடைக்குது. அதன் அடிப்படையில் பிடிக்கும் பொழுது அவங்க அதை ஒத்துக்கிறாங்க.
சிவகிரி இரட்டை கொலை வழக்கு தொடர்பாக கைது செய்யப்பட்டவர்கள்தான் பல்லடம் அருகே நிகழ்ந்த கொலை வழக்கிலும் தொடர்புடையவர்கள் என ஒப்புக்கொண்டதாகவும் ஐஜி செந்தில்குமார் கூறினார்.
கடந்த ஆண்டு கடைசியில் அவினாசிபாளையம் காவல் நிலையத்தில் மூணு பேர் இதே மாதிரி கொலை செய்யப்பட்டாங்க. தெய்வசிகாமணி, அவருடைய மகன் செந்தில்குமார், அதே மாதிரி அவருடைய மனைவி. இந்த மூணு பேர் கொலை செய்யப்பட்டு நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்திலையும் அதை தாங்கள் தான் பண்ணதாக சொல்லியிருக்கிறாங்க.
தேங்காய் உரிப்பது போல சென்று வீடுகளை நோட்டமிட்டு சாதகமான நேரத்தை பயன்படுத்தி கொலை கொள்ளையை அரங்கேற்றுவதாகவும் கொள்ளையடித்த நகைகளை நகைக்கடை உரிமையாளர் ஞானசேகரனிடம் மூன்று பேர் கொடுத்து உருக்கி பதுக்கி வைத்ததாகவும் ஐஜி செந்தில்குமார் தெரிவித்தார்.
இந்த ஆட்சியப்பன்கிறவர் தேங்காய் மட்டும் உரிக்கிறது, தேங்காய் வாங்குறது இந்த மாதிரியான தொழிலில் இருந்தவர். அதனால் தென்னந்தோப்பு தென்னந்தோப்பாக போகும் பொழுது அங்கே பார்க்கும் பொழுது விசாரிக்கும் பொழுது அட இந்த வீடு தனியாக இருக்குது, இதில் வயசானவங்க இருக்காங்க, வேறு யாரும் இருக்க மாட்டாங்க, வந்து அடிச்சுட்டு அப்படின்னா தெரியாது, அவங்க இறந்துட்டாங்கன்னா வெளியில் தெரியவே தெரிய போகிறதில்ல, நம்ம தப்பிச்சுக்கலாம். இந்த கொள்ளையடிக்கப்பட்ட நகைகளை ஆத்தியப்பன் அப்படிங்கிறவர் அவருக்கு தெரிஞ்ச சென்னிமலை பாளையத்தில் இருக்கக்கூடிய ஞானசேகர் அப்படின்னு ஒருத்தர்கிட்ட கொடுத்து அதை உருக்கி தாங்கன்னு கேட்டு வாங்கியிருக்காரு. இதை உருக்கி கொடுத்த நபர் ஞானசேகர், அவரையும் கைது பண்ணியிருக்கிறோம்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.